ஓம் கங்கணபதயே நமः. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. செடி உடம்பத்தி தெற்றி இரத்தம் செறி நரம்பிட்டு கட்டிய சட்டம் சிறை திரண்டொக்க தொக்க வினை பந்த விவகாரம் திமிர துங்கத் தத்து திரையேற்றும் ஜனன பங்கத்து துக்க கடல் கண் திருக்குறும்பை பட்டு சுழல் தெப்பம் கரணாதி குடி புகும் பொக்க புக்கில் இறப்பின் குடிலம் வெந்தொக்கு கோட்டில் மலத்தின் குசை சுமந்தெட்டு திக்கிலும் முற்றும் தடுமாறும் குவலயம் கற்று கத்தி இழைக்கும் சமய சங்கத்தை தப்பியிருக்கும் குணமடைந்துட்பட்டொக்க இருக்கும் படிபராய் படிதரும் கற்பு கற்பகமுக்கண் கொடி பசும் சித்திர குத்தர முத்தம் பணி நிதம்பத்து சத்தி உகக்கும் குமரேச பரவசம் கெட்டு எட்டக்கரம் நித்தம் பரவும் அன்பர்க்கு சித்தி அளிக்கும் பரமர் வந்திக்கதக்க பதத்தன் குருநாதா பரவசம் கெட்டு எட்டக்கரம் நித்தம் பரவும் அன்பர்க்கு சித்தி அளிக்கும் பரமர் வந்திக்கதக்க பதத்தன் குருநாதா தொடியிடும் பத்ம கைக்குமிடைக்கும் சுருள்படும் பத்தி பட்ட குளர்க்கும் துகிர்கடைந்தொப்பித்திட்ட இதழ்க்கும் குரமானின் சுடர்படும் கச்சு கட்டு முளைக்கும் துவழும் நெஞ்சத்த சுத்த இருக்கும் சுரரும் வந்திக்க கட்சியில் நிற்கும் பெருமாளே. குவலயம் கற்று கத்தி இழைக்கும் சமய சங்கத்தை தப்பியிருக்கும் குணமடைந்துட்பட்டொக்க இருக்கும் படிபராய் சுரரும் வந்திக்க கட்சியில் நிற்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத ஆனந்த பராபரனுக்கு அரகரோகரா.